வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு Swaraj seven double four tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு இதுக்கு subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவிகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலியம் நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Swaraj seven double four F E tractor தாங்க விற்பனைக்கு வந்துங்க. ஒரு மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. இதோட ஹவர்ஸ் ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா மூணாயிரத்தி ஐநூறு ஓடிக்குதுங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயரும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ஹெச்பி வண்டி உள்ளதுங்க. வண்டியோட கரண்ட் எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் வச்சுக்கிறாங்க பார்ட்டி. இது கூட பார்த்தீங்கன்னா வண்டி கூட என்ன இம்ப்ளிமெண்ட்ஸ் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் வந்துடுதுங்க, பெட்டுக்கு வந்துடுங்க வண்டி கூட. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா salem அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டிக்கு விவசாயிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அவர் டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போல் உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி இருந்துச்சுன்னா விற்பனை பண்ண வந்தீங்கன்னா நம்ம சேனலை கீழே அபவுட் பேஜில் நம்ம நம்பர் கொடுத்துருக்குறேங்க. சேனல் நம்பரை அந்த நம்பர் தொடர்பு கொண்டு உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு sales பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.